வணக்கம். Dina Thagaval செய்திகள். மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா காஞ்சிபுரத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணா நினைவிடத்தில் அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், மாநாட்டிற்கு அழைக்கவில்லை என்றால் அண்ணா நினைவிடம் முன்பு எழுச்சி கூட்டம் நடத்தப்படும் எனவும் தெரிவித்தார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கட்சிக்குள் நீண்ட நாட்களாக நிலவி வந்த உட்கட்சி பூசல்கள் தற்போது உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருக்கும் மல்லை சத்யா கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ மற்றும் முதன்மை செயலாளர் துரை வைகோ ஆகியோருக்கு எதிராக நேரடியாக களம் இறங்கியுள்ளார். இரு தரப்பினரும் மாறி மாறி கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வரும் நிலையில் சென்னையில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்போவதாகவும் மல்லை சத்யா தெரிவித்துள்ளார்.
32 ஆண்டு காலம் வெளிப்படைத்தன்மையோடும் உண்மையாகவும் உளவுபூர்வமாகவும் பணியாற்றி என் மீது அபாண்டமான ஒரு துரோகப்பழியை சுமத்தி தலைவர் வைகோ என்னை நீக்கி இருக்கிறார் தன் மகன் துரைக்காக என்பதை நாட்டு மக்களிடம் கேட்பதற்காகத்தான் நாளை எங்களுடைய உண்ணாநிலை அறப்போராட்டத்தை காலை 9 மணிக்கு துவங்கி மாலை 5 வரையிலும் நடத்திருக்கிறோம். எனவே எங்களை பொறுத்தவரையிலும் அவர்கள் பல்வேறு விதத்தில் நரகல் நடையில் தலைவர் வைகோ என்பதனை கடந்து துரையை அவர் சார்ந்தவர்கள் நரகல் நடையில் எங்களை விமர்சிப்பதும், கருத்துக்குரியவர்கள் மீது தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கொலை மிரட்டல் விடுவதும், நான் இன்று வரையில் மறுமலர்ச்சி திமுகவுடைய துணை பொதுச் செயலாளராக நான் நீடிக்கின்றேன். நான் இன்னும் நீக்கப்படவில்லை, நானும் வெளியேறவில்லை. இப்படி துரை வருவதற்கு முன்பாக இருந்தது. ஆனால் துரை வந்ததற்கு பின்னால் மறுமலர்ச்சி விலகி மகன் திமுகவாக மாறி இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய பொருளாக இருக்கிறது. இந்த செப்டம்பர் 15 திருச்சியில் மாநாடு என்று அறிவித்திருக்கிறார்கள். கடந்த 22ஆம் தேதி பொதுக்குழு நடைபெற்றது. நான் லண்டனிலிருந்து வந்தேன் உரையாற்றுவதற்காக, ஆனால் என்னை பேசுவதற்கு அனுமதிக்கவில்லை. சென்னை மண்டலம் கடந்த 10ஆம் தேதி நடைபெற்ற சென்னை மண்டல கூட்டத்தில் நான் பேசினால் தொண்டர்கள் ஆர்ப்பரிப்பார்கள், விசிலடிப்பார்கள், கைத்தட்டுவார்கள் என்பதற்காக நான் அழைக்கப்படாமல் புறக்கணிக்கப்பட்டேன். என்னுடைய பெயரோ படமோ எங்கே போடக்கூடாது என்று சொன்னார்கள். திருச்சியில் செப்டம்பர் 15 மாநாடு என்று அறிவித்திருக்கிறார்கள். ஒருவேளை நானும் எங்களை சார்ந்த எங்களுடைய தோழர்களும் புறக்கணிக்கப்பட்டால் இதே காஞ்சியில் அண்ணா பிறந்த இந்த மண்ணில் அண்ணாவுடைய பிறந்த நாளை நாங்கள் அனைவரும் இணைந்து ஒரு எழுச்சிகரமான பிறந்த நாள் விழாவாக நாங்கள் இந்த மண்ணில் கொண்டாடுவோம்.